பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மகா சிவராத்திரி கொண்டாடப்படுது. இந்த சிவராத்திரி அப்படின்னு வந்து சொன்னாலே நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிக்கணும் அப்படின்ற ஒரு விரதம் தான் இருக்கணும். பட் இருந்தாலுமே ஒரு சில பேருக்கு வந்துட்டு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிக்க முடியாதே, என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி ரொம்பவே தவிச்சு போய் தான் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்றத தான் இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவர்கள் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று காலையில் குளித்துவிட்டு வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து ஏதாவது நைவேத்தியம் படைத்து சிறிது வில்வ இலை படைத்து சிவனை மனதார வழிபட வேண்டும். பிறகு வீட்டின் பூஜை அறையில் அமைதியாக அமர்ந்து சிவசிவ என்றோ அல்லது ஓம் நமசிவாய என்றோ வாய்விட்டு சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்கிறீர்கள் என கணக்கில் வைத்து கொள்ள வேண்டும் என அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு மணி நேரமாவது நிதானமாக சிவ மந்திரத்தை தொடர்ந்து சொல்ல வேண்டும். இந்த வழிபாட்டினை செய்யும் போது ஒரு மணி நேரம் ஒரே இடத்தில் அமர வேண்டும். யாருடனும் பேசக்கூடாது. தரையில் ஒரு விரிப்பு விரித்து அதன் மீது அமர்ந்து மந்திரத்தை சொல்லி சிவனை தியானம் செய்யுங்கள்.